And first வந்திருக்கக்கூடிய சீஃப் கெஸ்ட் அண்ட் டிஎன்ஐடி டீமை வந்து நம்ம வந்து ஸ்டேஜ்க்கு welcome பண்ணிடலாம். ஸோ இந்த ஸ்பெஷல் அக்கேஷனை இன்னும் சிறப்பிக்கிறதுக்காக நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் ஆக்டர் மற்றும் டைரக்டர் திரு சரவணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அண்ட் அவர்களை தொடர்ந்து நடிகர் மற்றும் நடன கலைஞர், நடன இயக்குனர் திரு நாகேந்திர பிரசாத் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அண்ட் இந்த டிஎன்ஐடியினுடைய ஸ்பெஷல் ஜூரியா, யங்கஸ்ட் ஜூரியா இருக்கக்கூடிய Mister Kaushik Rajaram, Deputy Entertainment Editor of Daily Thanthi D D Next அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அண்ட் டிஎன்ஐடியினுடைய மேனேஜிங் டெ டிஎன்ஐடியினுடைய முக்கியமான நபர் அப்படின்னு சொல்லலாம், ஆக்டர் மற்றும் சிஇஓ மிஸ்டர் ரகுபட் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். டிஎன்ஐடியினுடைய மேனேஜிங் டைரக்டர் மிஸ்டர் சுகுணா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அண்ட் இவங்க எல்லாரும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அண்ட் நம்ம வந்து இந்த நிகழ்வை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நம்மளோட இல்லைனாலும் அவங்களுடைய படங்கள் மூலியமாகவும் தொடர்ந்து நம்மளோட வாழ்ந்துட்டு தான் இருக்க போகிறாங்க. ஸோ கண்ணெடுத்து பைங்கிலி அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் அன்பால் கூப்பிடக்கூடியவங்க. ஸோ அவங்களுக்காக திருமதி சரோஜாதேவி அவர்களுடைய மறைவுக்காக ஒரு ஒரு நிமிஷம் சைலண்ட் ப்ரேயர் எல்லாரும் எழுந்து நின்று பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். Supervisor Madhuka Miss Madhukanthi and Miss Kushi from T N I T அவங்களும் இணைஞ்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த ஒரு நல்ல நிகழ்வை வந்து குத்து விளக்கு ஏற்றி வச்சு இந்த நிகழ்வு இன்னும் ஒளிமயமாக இருக்கணுன்றதுக்காக நம்மளோட சீஃப் கெஸ்ட் சரவணன் சார் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு வைக்கணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கிறோம். அண்ட் அவர்களை தொடர்ந்து திரு நாகேந்திர பிரசாத் அவர்கள், அடுத்தபடியாக திரு கௌஷிக் அவர்கள், அடுத்தபடியாக சிஇஓ திரு ரகுபட் அவர்கள், and Missus Suguna, Managing Director, and Miss Madhukanth and Miss Kushi from T N I T. The New Indian Times Institution வந்து அவார்ட்ஸ் கொடுக்கறதுல ஒவ்வொரு கேட்டகரியும் வந்து நீங்களே அந்த ஃப்ளெக்ஸில் பார்க்கும்போதே தெரியும், கேட்டகரி வைஸ் அவங்க பிரித்து வச்சுருக்கிறாங்க. அண்ட் இது வந்து இவ்வளவு நாள் வெறும் அவங்களுக்குள்ள ஐ மீன் ஒரு லாங்குவேஜில் ஸ்டார்ட் பண்ணது இப்போ வந்து சவுத் இந்தியா ஃபுல்லாக அவங்க வந்து ஒரு பெரிய ஆலமரமாக விரிஞ்சிருக்கிறாங்க. இன்னும் அதை பெரிய லெவலில் கொண்டு போயிட்டுருக்குறாங்க. அண்டு அந்த அவார்ட் பற்றியும் அண்ட் அவங்க இங்கே தமிழ்நாட்டில் யங்கஸ்ட் ஜூரியாவும் இங்கே இருக்கக்கூடியவங்களை செலக்ட் பண்ணதில் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அண்ட் அந்த அவார்ட் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றது தான் இங்கே நம்ம வச்சிருக்கிறோம். அண்ட் இந்த அவார்ட் ஷோ பற்றியும் அண்ட் டிஎன்ஐடியை பற்றியும் வாழ்த்தி பேசுறதுக்காக நம்மளுடைய சீஃப் கெஸ்ட் ஆக்டர் மற்றும் டைரக்டர் சரவணன் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் இனிய மன மாலை வணக்கம். ஆஹ், நான் வந்து நடிகர்களுக்கு அவார்டு கொடுக்கறது பார்த்துருக்கேன், டேரக்டருக்கு அவார்டு கொடுக்கறது பார்த்துருக்கேன், டெக்னீஷியன்ஸுக்கு அவார்டு கொடுக்கறது பார்த்துருக்கேன், அஹ் கேள்விப்பட்டிருக்கேன். பட் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஆஹ், ஊடக நண்பர்களுக்கு விருது வழங்குற விழா அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த ரகுபட் அவர்களுக்கு முதல்ல என்னுடைய அஹ், வாழ்த்துக்களையும், இது இன்னும் நிறைய தொடரணும். அவர் ஃபஸ்ட்டு சவுத் இந்தியாவில் இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறான்னு சொன்னதுக்காக வந்திருக்கேன். இந்த நிகழ்வில் நான் கலந்துருக்கிறதுக்கு காரணமாக இருந்த என்னுடைய அன்பு நக நண்பரும் சகோதரமான சுந்தர் டிஎஃப்டி அவர்களுக்கு எனது மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் இந்த விழா மேலும் மேலும் சிறக்கணும், இன்னும் பல வருடங்கள் தொடரணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக இருந்தது சார் உங்களுடைய வாழ்த்து. Thank you so much, ரொம்ப நன்றி. அடுத்தபடியாக நடன இயக்குனர் அண்ட் ஆக்டர், இது மட்டும் இல்லாமல் அவரை வந்து எல்லா விதத்துலையும் நம்ம பார்த்து என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. So yes, mister Nagendra Prasad கிட்ட இருந்து உங்களுடைய வாழ்த்துரை.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஆம், இந்த ஏரி பார்த்து ரொம்ப பிரமிக்க வைக்குது. ஏன்னா எவ்வளோ வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் யாருக்குன்னா எஸ்பெஷலி சரவணன் சார் சொன்ன மாதிரி இந்த ஊடகத்துக்கு இவ்வளோ பெருசாக நான் ஆக்சுவலாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். அதுவும் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற அந்த பிஸி லைஃப்பில் ஊக்கம்ன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறதே ரொம்ப கஷ்டமான இருக்கிற அந்த தருணத்தில் ஒரு ஒருத்தரை ரெக்கக்னைஸ் பண்ணி அவருக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுக்கறதுன்றது எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அது. ஏன்னா அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ தியாகங்கள், இதெல்லாம் மீறி ஆஹ், அந்த ரிப்போர்ட்டர்ஸும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு வந்து ரகுபட் இவர் ரொம்ப எனக்கு ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும். ரொம்ப ஏன் இவ்வளோ இதாக சொல்கிறேன்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லை இதில். இந்த ஃபங்க்ஷனில் அவர் பண்ணுற ஒரு என்னென்னா அவருக்கு சேவை மாதிரி இதை வந்து பண்ணி மற்றவங்கள ஊக்க வைக்கணுன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது ஆக்சுவலாக. இது வந்து எயித் இயரில் இது வந்து ஆயிரம் வருஷம் தொடங்கணும். ஏன்னா எல்லா வருஷமும் எல்லாருக்குமே இந்த ஊக்கம்ன்றது ரெக்கக்னைஸின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த விதத்தில் இந்த டிஎன்ஐடி வந்து இன்னும் நல்லா க்ரோ ஆகணும். இந்த மேடையில் வந்து என்ன பேச வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. And thank you again meeting you all. Thank you very much.
Thank you sir. And one of the youngest jury, அதுவும் நம்மளுடைய இங்கே தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்கிறாங்க. So Mister Kaushik Rajaram, deputy entertainment editor of Daily Thanthi D D Next. So இந்த டிஎன்ஐடி அவங்கள வந்து ஜூரி மெம்பர்ஸ் ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்தும் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் இங்கே நம்மளுடைய தமிழ்நாடு வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். ஸோ அதை பற்றியும் அண்ட் இந்த அவார்ட் பற்றியும் உங்களுடைய வியூ.
ஆம், எல்லாருக்கும் வணக்கம். நானும் இத்தனை வருஷமா நான் அங்கே தான் உட்காந்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இதான் என்னோட முதல் மேடை. அண்ட் thanks Raghu. எனக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவர் வந்து இந்த ஈவெண்ட்டை பற்றி சொன்னபோது I was excited because as a media person நம்ம ஃபீல்டில் எவ்வளோ போகிறோம் அண்ட் அதுக்கான என்னோட கொலீக்ஸ்க்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும் போது அதை சூஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே பெருமையாகவும் இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. Because நிறையா கஷ்டமான காலங்களில், மழை காலங்கள், வெயில்னு பார்க்காம எல்லாத்தையும் வந்து ரிப்போர்ட் பண்ணிவிட்டு at the end of the day வீட்டுக்கு வர ஒரு சந்தோஷம் தனி இருக்குது. ஸோ அது பண்ணுறவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணோம் அப்படிங்கும் போது and what they are doing is really commendable. Thank you so much for that. Firstly, இது எட்டாவது வருஷம். இது போல் இன்னும் பல வருஷத்துக்கு இது வந்து நடக்கணும். அண்ட் அதுக்கும் ஜூரியாக இருந்து யார் ஃபீல்டில் என்னென்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல ரெக்கக்னிஷன் என் பக்கத்துலேருந்து நான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது I certainly be there. Thank you, thank you so much everybody.
Thank you. And next main reason அப்படின்னு சொல்லலாம், because of this man அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். த டிஎன்ஐடி அவங்க இவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிறதுக்கான முக்கியமான நபர் C E O and actor Mister Raghubat. அவருடைய விஷன் அண்ட் வியூ தான் இவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. இன்னும் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து கோல்டன் ஜூப்ளி அப்படின்னு சொல்லி பிளாட்டினம் ஜூப்ளி எல்லாம் தொடர்ந்து பண்ண போகிறீங்க. And about T N I T, so few words.
So hi everyone. Uh, um, uh, sorry, I will uh, uh, talk in English only. Uh, uh, two words. Then uh, after uh, uh, about T N I T, uh, Kushi will uh, talk. So thank you, Sundar sir, uh, first of all, and uh, thank you, Saravanan sir. One call, uh, Sundar sir uh, told you, and uh, uh, al- always hats off, brother. Always you are there in Karnataka, here and everywhere. Uh, so this is eighth year uh, uh, media awards. So uh, last uh, first of July we did in Karnataka, and eighth uh, we did in the Telugu, Andhra Pradesh. And now we are we are here. So next uh, twenty-first or twenty-second we are doing in Kerala. Uh, this is uh, the only electronic media we are doing. So the categories of electronic media means a reporter, cameraman, voiceover artist, editor. Uh, reporters means in reporter we have lot of category: film, journalist, uh, like uh, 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 political, metro, a lot of category in, uh, in uh, reporter.
and, uh, uh, in desk producer. So all the categories of electronic media we are, uh, going to, uh, give the award. So, uh, we need your supports and, uh, um, uh, uh, like, uh, we need to, uh, get more publicity in uh, this press media, uh, press, uh, pre-, press meet. So, uh, thank you. Uh, next, uh, what about, uh, this? Uh, all Kushi will be continue.
Hi everyone. I would apologize because I'll be com- uh, con- communicating in English. I would, I'm so sorry about that. But uh, here is a small vision that began in Bangalore by Raghu sir and Suguna ma'am. This has been eight consistent years that this award function has been going on, and this happens every year in August in Bangalore Palace Grounds. This is the eighth edition, and the special thing about it is that second time we are going South India. Initially, it was only Karnataka, but now we are going South India, so Kannada, Telugu, Tamil, Malayalam, all the languages we are focusing over. And, uh, secondly, I think this is the only place where a lot of recognition is given to the media people. A lot of artists come on screen, but the ones who capture them behind the scenes and take this till the people is the media. So Raghu sir's vision to convey what efforts is put by the media to people was when T N I T began. And, uh, every year we are trying to make it much bigger. The process of, uh, nomination is when we actually go to the channels and give them the nomination, uh, form and the invitation. We have already done that yesterday and today. So we have already gone to all the channels and provided them the form. They'll have to fill the details and send it back to us. And then we have the juries. We have five juries this time, two from Karnataka, one from Tamil Nadu, one from Andhra Pradesh, and one from Kerala, who will be scrutinizing the list, and then we'll be going forward with the awards. The award function is gonna be happening on the August twenty-third in Palace Ground, Shringar. And I think, uh, it is great privilege to us to say that A V R is our title sponsor this year. And with great presence, we are open for much more categories, because we have something called as special categories where we are looking forward to give awards to people who have been in this industry for a couple of years, who have probably not got the recognition that they actually deserve. So this vision is something very small, which has started just eight years back. But in the future, we're looking forward to be doing the award functions in Chennai, in other places, and also take this international like SIIMA or I F A. And, uh, I think it's great privilege to all of us, because all of our guests and jury members have been here consistently, uh, supporting us, and a big thank you to the whole media. Looking forward for all of you to be there on the August twenty-third. Thank you.
Thank you. So yes, அவங்க வந்து அஹ், ஒவ்வொரு கேட்டகரி வைஸும் பிரித்தது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லா மீடியா பிளேஸ்க்கும் போய் ஆஃபீஸ்லேயே வந்து அவங்க ஃபார்ம்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க அவங்க மீடியாவிலேருந்து செலக்ட் பண்ணி அந்த கேட்டகரியில் யாரெல்லாம் வந்து அஹ், அவங்களுடைய மீடியா ஆஃபீஸில் ஐ மீன் செலக்ட் பண்ணி தான் அனுப்பணும்ல சார். ஸோ அவங்கவுங்க அனுப்புறத இங்கே இருக்கக்கூடிய ஜூரி மெம்பர்ஸ், இப்போ தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அஹ், கௌஷிக் சார் இருக்கிறாங்க. அந்த மாதிரி கர்நாடகால இருந்து ரெண்டு பேர், ஆந்திரால இருந்து ஒருத்தவங்க அண்ட் கேரளால இருந்து ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஸோ இவங்க செலக்ட் பண்ணி ஃபைனலைஸ் பண்ணி தான் ஆகஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட் வந்து கர்நாடகாவில் பெங்களூரில் நடக்க போகுது, பேலஸ் கிரவுண்டில். அண்ட் இது வந்து ஒரு மெகா ஈவெண்ட்டாக இருக்க போகுது. ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை வந்து இன்னும் பெரிய லெவலில் அவங்க கொண்டு போக போகிறாங்க. இது வரைக்கும் நடத்துனதை விட செவன்த் இயரை கம் ஸ்டார்ட் கம்ப்ளீட் பண்ணி இப்போ எயித் இயரில் எட்டு எட் அதாவது எட்டாததை எட்ட வைக்கிறது அப்படின்ற மாதிரி அவங்க இன்னும் பெரிய லெவலில் இதை கொண்டு போகிறதுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய ஆதரவும் அதுக்காக இதை பற்றி நிறைய நீங்களும் பேசணும், நீங்களும் வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் உங்ககிட்ட மீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த அவார்ட் பற்றியும் அண்ட் இதை டீட்டெயில்ஸ் ஏதாவது நீங்கள் கொஷின் பண்ணணும், கொஷின் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கேட்கலாம்.
Ah, congratulations first. It's a very big.
Yeah, yeah.
Why not uh, you have for the print media also? Why only electronic media?
Sir, uh, we have a hundred percent. Uh, first is print media only. So, um, this is, uh, uh, not now you are asking. Always uh, in Karnataka also they are asking print media. Print media is main thing. So we are starting, uh, next year. We are starting for the print media. Thank you.
Thank you. Implementing next year.
Yeah, yeah.
Good, good. Thank you.
Thank you, thank you.
Sir, இப்போ வந்து என்னென்னா சோஷியல் மீடியான்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அதில் வந்து பெரிய பெரிய சேனல்ஸ்லாம் இருக்காங்க. ஆனால் வந்து சில இடத்துல வந்து ரெண்டே ரெண்டு பீப்புள் தான் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்களெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க? ஏன்னா அவங்களும் சில பேர் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகிற மாதிரி ஒரு கண்டென்ட்லாம் போடுவாங்க. அவங்களெல்லாம் செலக்ட் பண்ணுவீங்களா?
Uh, right now, no, uh, YouTube channels and social media. We are only, uh, doing for the, uh, electronic media, so satellite channels.
Satellite சேனல்ஸில் வந்து ஒரு பத்து ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. அவங்கள எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்க? ஏன்னா வந்து நம்ம ஒரு ரிப்போர்ட்டரை வந்து சீஃப் ரிப்போர்ட்னு வந்து வந்து மென்ஷன் பண்ணிட்டோம், சரிங்களா? மற்ற எல்லா ரிப்போர்ட்டரும் வந்து நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, ஆனால் அவங்க சீஃபாக இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களும் எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? அப்போ எல்லாத்துக்கும் சீஃப் ரிப்போர்ட்டர் தான் செலக்ட் பண்ணுவீங்களா?
No, I didn't get.
Can you repeat one minute?
Only chief, நான் தமிழ்லேயே சொல்கிறேன், இங்கிலீஷ் சொல்லுங்கள்.
Huh.
ஏன்னா Tamil Tamil Nadu press meet இது.
No, no, Tamil.
Okay ah
Yeah, yeah. We can, un- sir, I can understand Tamil. I can't communicate. That's totally fine.
Madam, என்னென்னா எல்லா மீடியாவிலும் வந்து சீஃப் ரிப்போர்ட்டர் ஒருத்தர் இருப்பாங்க, சரிங்களா?
Huh. Mm.
அவங்கள தாண்டி தான் மற்ற ரிப்போர்ட்டர்ஸ்லாம் இருப்பாங்க.
Mm.
அவங்களுக்குலாம் எப்படி வந்து செலக்ட் பண்ணுவீங்க? ஏன்னா மேக்ஸிமம் எல்லாமே சீஃப் ரிப்போர்ட் தான் கலெக்ட் பண்ணுவாங்க.
Mm.
எடுத்த உடனே ரெஃபரன்ஸே வந்து சீஃப் ரிப்போர்ட் தான் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள தாண்டி எதாவது பண்ணுவீங்களா?
Mm. So, sir, uh, firstly, we go meet all the channels, the chief editors or the C E Os. They will take the form and the chief editors, as you mentioned, usually fill the form. After they fill the form, we have different categories over there. So for, uh, what to say, movie, film, crime, different categories. What they fill, then we scrutinize. Also, we ask them if there is any special category that they want to mention, they can fill that and send it to us.
நிறைய ரிப்போர்ட்டர்ஸ் வந்து சேனல்லேருந்து வெளியே வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து பெரிய லெவலில் போகிறாங்க. அவங்களும் சீஃப் ரிப்போர்ட்டர்ஸ் அண்ட் மெயினான ரிப்போர்ட்டர்ஸ், அவங்கள எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? ஏன்னா அவங்கள தவிர்த்துட்டு த தவிர்த்துட்டு தமிழ் சினிமா, தமிழ் பொலிட்டிக்கலையும் சரி சினிமாவிலும் சரி எந்த வித ரிப்போர்ட்டும் பண்ண முடியாது.
Based on their program, sir, once we are done, we take the report from them. We contact them, we ask them to send their profiles and their resumes. We see the years that they've worked, what they have done, and then the scrutiny will happen. And for uh, your question about digital media, YouTube channels, probably in the future, right now we are only focusing on, uh, T N I T began for, uh, satellite channels. So this is only for satellite channels. But in the future, we have different categories that we are coming from. The New Indian Times will come with two other categories for radio and newspapers, for social media, for digital channels, for YouTube channels, for non-satellite channels as well.
சித்தப்பு சித்தப்பு கிட்ட கொடுங்க. இந்த வாரம் ஹீரோ சித்தப்பு.
இல்லை, ஒன் மினிட், அதுக்கு முன்னாடி கிளாரிஃபிகேஷன். இது வந்து நீங்கள் சேட்டலைட் சேனலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான் இப்போதைக்கு அவங்க வந்து பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க.
எடுக்க எடுக்க ஒரு ஒரு
ஸோ சேட்டலைட் சேனல்லேருந்து வெளியில் வந்து ஃப்ரீலான்சராக இருக்கிறவங்கள வந்து இப்போ அவங்களுடைய அந்த கேட்டகரியில் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஃப்யூச்சரில் கொண்டு வராங்களாம்.
எடுக்கிறவங்க சேட்டலைட் எடுக்கிறவங்க சேட்டலைட் கிடையாது பாதி பேர். என்ன பண்ணுவீங்க
ப்ரொமோஷன் உங்கள் மூலியமாக கிடைக்கும்ல.
அப்புறம்? எப்படி சேட்டலைட்டை கூ சேட்டலைட்டுக்கு மட்டும் கொடுப்பேன்னு நீங்கள் சொல்லலாம்.
You're absolutely correct, sir.
அப்போ எல்லாம் போயிடலாமா?
But eh, no, no, we are not uh, demeaning or not, we are not uh, s- telling that uh, s- uh, me- social media or uh, other channels other than satellite channels are less.
நாங்களாம் போயிடலாமா?
Only thing was, when it was started, the T N I T, when it was started initially uh, seven years back, we started with the visual media because Raghu Bhat sir was working in the vis- visual media and he was logging there, and everyone were asking that we don't get recognition in visual media, only the anchors will be seen on the T V.
But uh, who are working vis- reporters and all. Back then, seven years back, we were not so, uh, social media was not so in boom. That is why it started. Now we are actually planning, as Kushi said, next year we are actually planning for the print media, social media, all the separate categories. Next year we are definitely planning. We are taking step by step, sir. We are also very, like, we started very, uh, like a small little kid started the New Indian Times with the vision of encouraging the, all the reporters who work on the field and who are not seen on the screen. That is why it was started. Next year we'll continue, we'll make it very much bigger, and we'll respect, uh, we, we extremely respect all the social media. That is why we have invited, with all the respect, we are invited you, sir. That is why.
இப்போ ஒரு ரிப்போர்ட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேனலுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஸ்பெசிஃபிக்காக இந்த ரிப்போர்ட்டரை எடுக்கிறோம் அப்படின்னா எப்படி எடுப்பீங்க?
That,
ஏன்னா அதுலேருந்து இவர் சொன்ன மாதிரியே எல்லோரும் வெளில வந்துட்டோம். இப்போ நானும் அந்த நியூஸ்லேருந்து வெளியில் வந்து சினிமா தான் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்க க்ரைம் பார்த்துருப்பாங்க, திடீர்னு சினிமாவுக்கு மாறி இருப்பாங்க. எப்படி நீங்கள் அவங்கள அனலைஸ் பண்ணுவீங்க?
so that is why we have our jury, sir. We'll, we have gone to the channels. We have given all the, uh, nomination forms to them. The chief editors, the main chief editors will be filling the forms. Okay, we and we don't know what is internally, what, what are the chief editors or reporters in the channel. So they'll fill and give. After that, scrutinizing based on their profile, it we all the juries will be scrutinizing together, not one jury, not two jury. All the state jury will see their profile, they will scrutinize, they will select the awardee.
சித்தப்பு, இந்த வாரம் ஹீரோ.
நான் இந்த வாரம் ஹீரோ சரவணன் பேசுகிறேன், சொல்லுங்கள்.
ஆமாம், இந்த வாரம் ஃபுல்லாக நீங்கள் தான் சார் செஞ்சிட்ருக்கீங்க.
ஆ சரி, ஓகே.
தோ தோற்றமும் நீங்கள் தான் இருக்கிறீங்க, திடீர்னு பார்த்தா தலைவன் தலைவியும் இருக்கிறீங்க.
ஆ ஆ
இன்னைக்கு நீதியும் சட்டமும் நீதியும் நீங்கள் தான் ஜொலிக்கிறீங்க.
நீங்கள் படம் பார்த்துட்டீங்களா பிரதர்?
பார்த்தேன் பார்த்தேன்.
Thank you. ஆ சொல்லுங்கள்.
நீங்கள் வந்தால் பார்க்காம இருக்க முடியாது
நன்றி நன்றி நன்றி.
சார்.
நீங்கள் கேட்ட கேள்வி எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் இவரை வச்சு அவர்கிட்ட சொல்லிட்டேன். உங்கள் கேள்வி வந்து அற்புதமான கேள்வி, நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டது, அதனால் அதை நான் சொல்லிட்டேன்.
எஸ் சார்.
அதை கன்சிடர் பண்ணோம். அதை கன்சிடர் பண்ணுறதை அவர் பண்ணுவார். நம்மால் நம்ம தமிழ் சார்பாக ஒரு ஜூரி ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
இல்லை, அவரே அவரும் எங்கள் கூட அவரும் எங்கள் கூட தான் உட்காந்து ப்ரெஸ் ஷோலாம் பார்ப்பார், அவருக்கும் தெரியும்.
அவர்கிட்ட நீங்கள் சொல்லிவிடுங்க உங்களுடைய கருத்தை. நீங்கள் அவர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவர் டிசைட் பண்ணுவார். அவர் டிசைட் பண்ணி இது எப்படி அவங்க சொன்ன மாதிரி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து அவங்க அவர் டிசைட் பண்ணி அதை மேலே சொல்லிடுவாங்க. Thank you. வேறு ஏதாவது கேள்வி
இல்லை, உங்ககிட்ட தான் கேட்கலான்னு இருந்தோம்.
சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
ஏன்னா இப்போ இருக்கிற சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ரிவ்யூ பண்ணுறத வந்து சொல்கிறாங்க, ரிவ்யூ பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு.
ஆ ம் ம்
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ப படத்துக்கு அப்படி பேசுனாங்க. அதாவது நீங்கள் பேசுனீங்கன்னா ரிவ்யூ பண்ணிங்கன்னா எங்கள் படம் ஓட மாட்டுது, அது இது ரெண்டு கோடி நஷ்டமாகுது, இல்லை உழைப்பாளிலாம் வேஸ்ட் ஆகிறான்னு சொல்கிறாங்க.
ஆ
பட் நாங்களும் உழைச்சி தானே உங்கள் படத்தை பார்க்க வரோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எங்களை திருப்தி பண்ணணும்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்து என் ஃப்ரெண்டு சொல்லுவான், இந்த படத்துக்கு போகலாமா வேணாமான்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்க.
ஆ
அந்த படம் அவன் சொல்லுவான்ல, ரிவ்யூ இதில் பாரு நல்லா சொல்லுவான் இவன் சொல்கிறான். ஸோ அப்படி இருக்கும்போது ரிவ்யூ பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது நியாயமா நியாயம் இல்லையா?
ம் Review பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமையே இல்லை. யாருக்குமே உரிமை இல்லை. அது அவன் படம் பா காசு கொடுத்து படம் பார்க்குறவனா இருக்கட்டும், நீங்கள் பெட்ரோல் போட்டு வந்து படம் பார்த்து கருத்து சொல்கிறவங்களா இருக்கட்டும், யாருக்குமே அந்த அதை அதை பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு உரிமை இல்லை. இது பொது வெளியில் எது யார் வந்துட்டாலும், நடிக்க வந்துட்டாலும் சரி, அரசியலுக்கு வந்துட்டாலும் சரி, மேடை நாடகத்துக்கு வந்துட்டாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஒரு சின்ன நம்ம இது கூத்துக்கு வந்தாலும் சரி, கத்த தான் செய்வான், எதிர்ப்பு இருக்க தான் செய்யும், ஆதரவு இருக்க தான் செய்யும். அதனால் அது மாதிரி நீங்களும் கோவப்பட வேண்டாம், அவங்களும் இதை வந்து ஒரு எதிர்ப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஆனால் இது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கும். வர்ற படத்துக்கு கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்குது, ஓடுற படம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது, யாரும் தடுத்து நிறுத்தவே முடியாது. அதில் கண்டென்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜனங்க வர போகிறாங்க.
சரண் சார், ஒன்றும் இல்லை, இன்னைக்கு காலையில் வந்து விஷால் சார் என்ன சொன்னார்னா, த்ரீ டேஸுக்கு வந்து ரிவ்யூ எதுவும் பப்ளிஷ் பண்ணிக்காதீங்க, தேட்டருக்குள்ளே வந்து எடுக்க விடாதீங்க, வெளியே வேணால் நீங்கள் எடுத்துங்க.
அதனால் ஆ
அப்படி நீங்கள் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு நீங்கள் போய் தேட்டரை போய் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் ரிவ்யூ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பப்ளிக் ரிவ்யூ போடுங்கன்றார். இது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்?
ம்
ஏன்னா அவர் வந்து பெரிய பட்ஜெட் படம் பண்ணுறவர், சரிங்களா?
ஆமாம்,
அவருக்கு மூணு நாளைக்கு வந்து புக் ஆகிடும், அதுக்கப்புறம் வந்து அவர் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். சின்ன சின்ன படங்கள் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன நிலைமை வரும்?
கண்டிப்பாக தவறுங்க, அது கண்டிப்பாக தவறுங்க. அது நான் வந்து இல்லைன்னே மறுக்கவே மாட்டேன். நான் தோற்றம்னு ஒரு படம் நடித்தேன் சார், அவர் சொன்ன மாதிரி தோற்றம்னு ஒரு படம் நடித்தேன். அதுக்கு நீங்கள் ரிவ்யூ பண்ணாதும் பண்ணாதான் அந்த தோற்றம் படமே வெளியவே தெரியும். இது விஷால் சார் ப படம் மாதிரி கோடி கணக்கில் படம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அது கண்டிப்பாக தேவைப்படாது. ஆனால் சும்மா சின்ன படங்கள் எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ரிவ்யூ அவசியம் தேவை. நான் திரும்ப திரும்ப அன்றைக்கும் அதான் சொன்னேன், இன்றைக்கி தான் சொல்கிறேன், மாற்றி பேசவே இல்லை. ஆ அது அவருடைய கருத்து.
சார் கௌசிக்
சாரி, எஸ், இந்த டிஎன்ஐடி பற்றி கேள்வி கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லை சார், இவர்கிட்டயே கேட்கலாம், சரவணன் சார்கிட்டே கூட கேட்கலாம் திரும்பவும். சரவணன் சார், சேலத்தில் ஸ்டுடியோ ஏவிஎம் மாதிரி பெருசாக செட் ஆகிட்டு இருக்கு. T N T twenty twenty five twenty six வந்து அங்கே வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
கண்டிப்பாக ரகுபட் நான் கூப்பிட்டு அங்கே வந்து பண்ணுவார். ரகுபட் சார், நான் ஒரு ஸ்டுடியோ ஒன்று ஓப்பன் பண்ண போகிறேன். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சேலத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஓப்பனிங் இருக்குது. அது இந்த வருஷத்துக்கு நான் வந்து ஓப்பன் பண்ணிடுறேன். அதுக்கு அடுத்த வருஷம்லாம் நீங்கள் வந்து சேலத்தில், பெங்களூர் பக்கம்தான், அதனால் அங்கே வந்து நம்ம பண்ணலாம், ஃபங்க்ஷன் பண்ணலாம். நான் இப்பயே சொல்லிட்டேன். Thank you brother.
Kaushik bro bro என்னன்னா உங்களுக்கே தெரியும் இங்கே இருக்கிற டி டிஃபிகல்ட்டி. ஏன்னா நம்மளே வந்து ஒரு பெரிய ரிப்போர்ட்டரை பார்த்துருப்போம். அவர் வரும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து சும்மா ஒரு பேருக்கு சொல்கிறேனே, ஒரு பெரிய பேப்பரில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஒரு அவர் ரிட்டையர் ஆகிட்ட பிறகு, சரிங்களா? ஆனால் வந்து அவர் அவார்டு கொடுக்கல. ரிட்டையர் ஆகிட்ட பிறகு அவர் நம்ம யாருமே கண்டுக்கிறது கிடையாது. ஸோ அவங்களும் சில பேர் மன வருத்தத்தில் இருக்காங்க. ஸோ அது மாதிரி கேட்டகரிகளுக்கு வந்து உங்களுக்கு தர முடியுமா?
இந்த இந்த ஈவெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி அப்படின்னு வந்து ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி யாரும் விட்டு போயிடக்கூடாது, யாரையுமே நம்ம வந்து மறந்துடக்கூடாது. ஸோ ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கேட்டகரியும் இருக்குது. அதனால நம்ம யாரையும் விட்டு விட போகிறதில்ல அண்ட் யாரையும் நம்ம மறக்கவும் போகிறதில்ல. ஸோ கௌரவிக்கிற விதத்தில் கண்டிப்பாக கௌரவிப்போம்.
கௌ
எல்லா துறையுமே, ஒரு ஜேர்னலிசம்க்கு என்னென்ன துறையெல்லாம் இருக்கோ அந்த எல்லா பீட்டில் இருக்கிறவங்களுக்குமே இதில் கண்டிப்பாக ரெக்கக்னைஸ் பண்ணப்படுவாங்க.
கௌசிக் ப்ரோ, இது பத்திரிக்கை ரிப்போர்ட்டர்ஸ்லேயே சங்கங்கள் இருக்கு.
இதுதான். இதுக்கு என்ன சொல்ல முடியும்? சங்கத்துக்கெல்லாம் அவார்ட் கிடையாது.
இல்லை, ரிப்போர்ட்டர்ஸ் இவன் இந்த சங்கத்தில் கொடுக்கலாம், அந்த சங்கம் கொடுக்கலையேன்னு கேட்பாங்களே, அதுக்கு என்ன பண்ணுவோம்? நீங்கள் பார்த்தா பார்க்காத சங்கமா?
சங்கத்தில் இருக்கிற சில பேர்லாம் கடைசியில் உட்காந்துருக்காங்க. நான் வெளில சொல்கிறேன். Thank you.
இல்லை, உங்கள் சங்கமாக இருக்கலாம், அது எனக்கு தெரியாது.
என்ன நான் எந்த சங்கத்துலையுமே இல்லை. Thank you.
Okay okay,
Any other questions?
Thank you.
போதுங்க.
Okay, நன்றி நன்றி, வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய ஸ்பெஷல் கெஸ்ட், சீஃப் கெஸ்ட்டுக்கு வந்து டிஎன்ஐடியினுடைய சார்பாக ஒரு ஹானர் பண்ணுறதுக்காக அவங்களுடைய டோக்கன் ஆஃப் லவ்வை வந்து வெளிப்படுத்துகிற விதத்தில் C E O Mister Raghupat and T N I T team சேர்ந்து நம்மளுடைய chief guest first Mister actor and director Saravanan சாருக்கு அவங்களோட அன்பை வெளிப்படுத்துகிற விதத்தில் ஒரு சின்ன பரிசு. அண்ட் அடுத்தபடியாக ஆக்டர் மற்றும் கொரியோகிராஃபர் நாகேந்திர பிரசாத் அவர்களுக்கு. அண்ட் அடுத்தபடியாக ஒன் ஆஃப் the ஜூரியாக இருக்கக்கூடிய இந்த டிஎன்ஐடியினுடைய அவார்டில் இருக்கிற தமிழ்நாடு சார்பாக இருக்கிற மிஸ்டர் கௌஷிக் அவர்களுக்காக அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்துகிற விதத்தில் சிறிய பரிசு. Thank you so much, thanks a lot. And இந்த நியூஸை ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருக்கும் வந்து அண்ட் இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கக்கூடிய பிஆர்ஓ மணி அவர்களுக்கு. அண்ட் சார், ஒன் டேல எல்லாத்தையும் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்கிறீங்க. கெஸ்ட் எல்லாம் இவ்வளோ தூரம் பண்ணி ஒரு பேக் போனா இருந்திருக்கக்கூடிய பில்லராக இருக்கிற சுந்தர் சார்.
So A V R Group presents T N I T twenty twenty-five South Indian Media Awards நடக்க போகுது coming August twenty third Palace கிரவுண்டில் பெங்களூரில். ஸோ இதை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நீங்கள் ஷேர் பண்ணும். அண்டு ஒவ்வொரு மீடியா ஆஃபீஸ்லேயும் வந்து இந்த ஃபார்ம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதையும் வந்து யார் யாரெல்லாம் அதில் ரொம்ப எலிஜிபிள் அப்படின்ட்டு இருக்கிறீங்களோ உங்கள் டீமுக்கு நீங்களே சப்போர்ட் பண்ணி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் கொடுக்குங்க. அவங்க அதுக்கப்புறமா செலக்ட் பண்ணி அவார்ட் அன்னைக்கு வந்து வழங்குவாங்க twenty third of August. And group ஃபோட்டோக்காக ரெடியாக இருக்கிறாங்க டீம். ஸோ ஃபோட்டோஸ் எடுக்கணும். வீடியோ ஃபஸ்ட் எடுத்துருங்க, அதுக்கப்புறமா ஃபோட்டோஸ்.